அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போது இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டது. அந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்ததுங்க. அந்த கோயிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ராமரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீராம் என்று கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடந்ததுங்க. இதனால் அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டதுங்க. மதியம் 12:05 மணிக்கு அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா துவங்கியதுங்க. கும்பாபிஷேகம் மதியம் 12:30 முதல் 12:45 மணிக்குள் நடந்ததுங்க. இதில் 12:29 நிமிடம் 8 வினாடி முதல் 12:30 நிமிடங்கள் 32 வினாடிகள் தான் மிக நல்ல நேரங்க. இந்த நேரத்தில் குழந்தை பருவ ராமர் சிலைக்கு பிரதிஷ்டை சடங்குகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகமும் நடந்ததுங்க. இந்த நேரம்தான் மிகவும் முக்கியமானதாகவும் கருதப்படுதுங்க. 1000க்கும் அதிகமான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு 30,000க்கும் அதிகமான போலீசார் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டாங்க. அயோத்தி ராமர் கோவில் சராயு நதிக்கரையில் அமைந்துள்ளது. இதனால் விபத்துக்கள் அசம்பாவிதங்களை தடுக்க நீச்சல் வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், மாநில தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையிலையும் நிறுத்தப்பட்டிருந்தாங்க. அடுத்து அயோத்தி ராமர் கோவில் வரலாறு பற்றி பார்க்கலாங்க. அயோத்தி ராமர் கோவில் பகவான் ஸ்ரீ ராமர் கோவில் என்றும் அழைக்கப்படுதுங்க. இது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் அமைந்துள்ளதுங்க. ஒரு இந்து கோவிலாகுங்க. இந்த கோவில் இந்தியாவில் நீண்ட காலமாக மத மற்றும் அரசியல் சர்ச்சையின் மையமாக இருந்து வருகிறதுங்க. ராம் ஜன்ம பூமியில் புதிய இந்து கோவில் கட்டப்பட்டு வருகிறதுங்க. உலகெங்கிலும் உள்ள இந்துக்கள் அதன் திறப்பு குறித்து உற்சாகமாக இருக்காங்க. 2024ஆம் ஆண்டு அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா பற்றிய அனைத்து தகவல்களும் இருந்ததுங்க. இதை தொடர்ந்து ஜனவரி 24, 2024 அன்று திறக்கப்பட உள்ளதுங்க. மேலும் பிரதமர் அவர்கள் அதை திறந்து வைக்கிறாருங்க. கோவில் இருக்கும் அயோத்தி பகவான் ஸ்ரீராமர் பிறந்த இடமாக இருப்பதால் அது புனிதமான இடமாக கருதப்படுதுங்க. பிப்ரவரி 24, 2024 அன்று கோயில் கட்டி முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. அயோத்தி ராமர் கோவில் வரலாறு பல நூற்றாண்டுகள் பழமையானதுங்க. மிகவும் மதிக்கப்படும் இந்து கடவுள்களில் ஒருவரான ராமர் பிறந்த இடம் என்று நம்பப்படும் இடத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளதுங்க. 16ஆம் நூற்றாண்டில் முகலாய பேரரசர் பாபரால் இடிக்கப்பட்டு வந்த அந்த இடத்தில் ஒரு மசூதி கட்டப்பட்டதுங்க. பாபர் மசூதி என்று அழைக்கப்படும் மசூதி 1992 இந்து தேசியவாதிகளால் இடிக்கப்படும் வரை பல நூற்றாண்டுகளாக அந்த இடத்தில் இருந்ததுங்க. இது நாட்டில் பரவலான வன்முறை மற்றும் வகுப்புவாத பதட்டங்களை தூண்டியதுங்க. அயோத்தி விவகாரம் பல சகாப்தங்களாக இந்திய அரசியலில் சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக இருந்து வந்ததுங்க. பாபர் மசூதி இருந்த இடத்தின் உரிமை மற்றும் அது ராமர் பிறந்த இடமா என்பது தொடர்பாக சர்ச்சையும் எழுந்ததுங்க. இந்த சர்ச்சை இறுதியாக 2019 இந்திய உச்சநீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்டதுங்க. அந்த இடத்தில் ராம ஜென்ம பூமி கோவில் கட்டுவதற்கு ஆதரவாக தீர்ப்பளித்ததுங்க. கோயிலின் கட்டுமானத்தை மேற்பார்வை செய்வதற்காக இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையால் கட்டப்பட்டதுங்க. அயோத்தி ராம் மந்திர் கோவில் கட்டிடக்கலையின் நாகரா பாணியில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோவிலாகுங்க. அதன் உயரமான கோபுரங்கள் அல்லது சிகரங்களால் வகைப்படுத்தப்படுதுங்க. 2.77 ஏக்கர் நிலப்பரப்பில் இளஞ்சிவப்பு மணற்கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட கோவிலுங்க. கோவில் ஒரு பெரிய முற்றத்தால் சூழப்பட்டுள்ளதுங்க மற்றும் பிற இந்து தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல சிறிய கோவில்களையும் கொண்டிருக்குதுங்க. கோவிலின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் ராட்சத சாலிகிராம் கல் நேபாளத்தில் உள்ள கந்தகி நதியில் இருந்து கொண்டு வரப்பட்டு ராமரை குறிக்கும் கருங்கல் ஆகுங்க. 161 அடி உயரமுள்ள இக்கோவில் 3 தளங்களை கொண்டதுங்க. ஒவ்வொன்றும் வெவ்வேறு நோக்கத்துடன் இருக்குதுங்க. முதல் தளம் ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டாவது தளம் ஹனுமனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதுங்க. மூன்றாவது தளம் அயோத்தியின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை காட்சிப்படுத்தும் அருங்காட்சியகம் ஆகுங்க. கோயில் வளாகத்தில் ஒரு யாகசாலை அல்லது யாகங்கள் அல்லது இந்து தீ சடங்குகள் நடத்துவதற்கான ஒரு மண்டபம், ஒரு சமூக சமையலறை மற்றும் மருத்துவ வசதி ஆகியவை அடங்குங்க. இந்த கோவில் வளாகம் 67 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குதுங்க மற்றும் ஒரு பெரிய கலாச்சாரம் மற்றும் மத மையமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. இது உலகம் முழுவதிலும் இருந்து மில்லியன் கணக்கான பக்தர்களை ஈர்க்குதுங்க. இந்துக்களுக்கான அயோத்தி ராமர் கோவிலுடைய முக்கியத்துவம் குறித்து பார்க்கலாங்க. அயோத்தி ராமர் கோவில் இந்துக்களின் மிக முக்கியமான புனித யாத்திரை தலமாக கருதப்படுதுங்க. இது ராமர் பிறந்த இடமாகவும் புனித தலமாகவும் கருதப்படுதுங்க. பல சகாப்தங்களாக கோவிலின் கட்டுமானத்திற்காக போராடி வந்த இந்து சமூகத்தின் அடையாள வெற்றியாக இந்த கோவில் கட்டப்பட்டதுங்க. இந்த கோவில் அயோத்தியை ஒரு முக்கிய மத மற்றும் கலாச்சார மையமாக மேம்படுத்த பங்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. இப்பகுதியில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்தியா மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து மில்லியன் கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் இந்த கோவில் அயோத்தியை ஒரு பெரிய மத மற்றும் கலாச்சார மையமாக மேம்படுத்த பங்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க.
அயோத்தி ராமர் கோவில் ஒரு கோவில் மட்டுமல்ல, நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னம் என்றே சொல்லலாங்க. கோவில் கட்டப்பட்டது இந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாகுங்க. இது உண்மை, நீதி மற்றும் நீதியின் வெற்றியை குறிக்குதுங்க. இந்து சமூகத்தின் நீடித்த மனப்பான்மைக்கும் ராமர் மீது அவர்களின் அசைக்க முடியாத பக்திக்கும் இந்த கோவில் ஒரு சாட்சிங்க. அயோத்தி ராமர் கோவில் இந்தியாவில் நீண்ட காலமாக மத மற்றும் அரசியல் சர்ச்சையின் மையமாக இருந்து வருதுங்க. இருப்பினும் ராம ஜென்ம பூமி கோவில் கட்டப்பட்டதன் மூலம் சர்ச்சை தீர்க்கப்பட்டு அந்த இடம் அதன் உரிமையாளருக்கு மீட்டெடுக்கப்பட்டுள்ளதுங்க. நம்பிக்கையின் ஆற்றலையும் மனித ஆவியின் வலிமையையும் நமக்கு நினைவூட்டும் நம்பிக்கை மற்றும் உத்வேகத்தின் கலங்கரை விளக்குங்க. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு இந்தியா தயாராகி வரும் நிலையில இந்த கோவில் இன்று திறக்கப்பட்டதுங்க மற்றும் கலாச்சார விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இடமாக இருக்கும் என உறுதியளிக்கப்பட்டதுங்க. இது இந்தியாவின் வளமான கலாச்சாரம் மற்றும் மத பாரம்பரியத்தின் நினைவு சின்னமாகுங்க. மேலும் ஸ்ரீராமரின் நீடித்த மரபுக்கு சான்றாகவும் விளங்குதுங்க. ராமர் இந்து இதிகாசங்களின்படி இந்து கடவுள் விஷ்ணுவின் 7வது அவதாரம் மற்றும் இச்வாகு குல அயோத்தியின் அரசர் தசரதனின் 4 மகன்களில் மூத்தவர். மற்றவர்கள் லக்குவன், பரதன், சத்ருகனன் ஆவர். பொதுவாக ராமர் 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் திரேதாயுகத்தில் பிறந்தார் என்று குறிப்பிடப்படுதுங்க. 4ஆம் நூற்றாண்டுகள் அளவில் வால்மீகி என்னும் முனிவரால் இயற்றப்பட்டதாக கருதப்படும் ராமாயண காவியத்தின் முக்கிய மாந்தர் ராமர் ஆவார். ராமரை கடவுளாக பல கோடி இந்து சமயத்தவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்காங்க. குறிப்பாக விஷ்ணுவின் அவதாரங்களுள் ஒருவராக இவர் கருதப்படுறாருங்க. ராமர் ஏகபத்தினி விரதம் கடைபிடித்தார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று வாழ்ந்தவர். ராமனை அவதாரமாக கருதாமல் சிறப்பானவராக கருதும் பிரிவுகளும் இருக்குதுங்க. ராமர் என்ற பெயரில் மன்னர் ஒருவர் இந்திய வரலாற்றில் இருந்தாரா என்பது பற்றி பல ஆராய்ச்சிகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்குதுங்க. கம்பரால் தமிழில் இயற்றப்பட்ட ராமாயணம் கம்ப ராமாயணம் ஆகும். இது சிறந்ததோர் தமிழ் இலக்கியமும் ஆகுங்க. கம்பரின் ராமாயணம் வால்மீகி ராமாயணத்திலிருந்து பல இடங்களை வேறுபடுதுங்க. தசரதன் என்ற அரசன் அயோத்தியை அரசாண்டு வந்தான். அவனுக்கு கோசலை, கைகேயி, சுமித்ரை என்ற 3 மனைவியர் இருந்தாங்க. எல்லா செல்வமும் இருந்தும் குழந்தை செல்வம் மட்டும் இல்லை. அதனால் தசரதன் பெரிதும் வருந்தினான். புத்திர பேருக்கான யாகங்கள் பல செய்தான். அதன் பயனாக அவன் மனைவியர் மூவரும் கருவுற்றாங்க. தசரதனின் முதல் மனைவி கோசலை ஆவாள். அவள் வயிற்றிலிருந்து திருமால் ராமராக பிறந்தார். இரண்டாம் மனைவி கைகேயி வயிற்றில் பரதன் பிறந்தான். மூன்றாம் மனைவி சுமித்ரை வயிற்றில் லக்குவன், சத்ருகனன் என்ற இருவரும் பிறந்தாங்க. தசரதன் தம் மக்கள் நால்வரையும் குலகுருவாகிய வசிஷ்டரிடம் கல்வி கற்கச் செய்தான். அவர்கள் நால்வரும் கல்வி கேள்விகளிலும் போர் பயிற்சிகளிலும் சிறந்து விளங்கினாங்க. விஸ்வாமித்திரர் என்ற முனிவர் காட்டில் வேள்வி செய்தார். தாடகை முதலான அரக்கர்கள் அவர் வேள்விக்கு இடையூறு செஞ்சாங்க. விஸ்வாமித்திரர் தசரதனிடம் வந்தார். தம் வேள்வியை காக்கும் பொருட்டு ராமனை அனுப்புமாறு கேட்டார். தசரதர் ராமனுடன் லக்குவனையும் அனுப்பி வைத்தான். முனிவர் பலா அதிபலா என்ற மந்திரங்களை உபதேசம் செய்தார். ராமரும் லக்குவனும் தாடகை முதலான அரக்கர்களை வதம் செய்து முனிவர் வேள்வியை காத்தாங்க. வேள்வியும் சிறந்த முறையில் முடிந்ததுங்க. நாம இதுவரைக்கும் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியால் ஆன மோதிரத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. இந்த மோதிரம் இப்போ உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சர்வீஸ் மட்டும் 50 ரூபாய். மேலும் இந்த மோதிரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம கிட்ட கருங்காலியால் ஆன மாலையும் கிடைக்குதுங்க.